எங்கேயோ பார்த்த மயக்கம் எப்போதோ.
உதித் நாராயணன் அவர்கள் டிசம்பர் 1, 1955இல் பிறந்தார். இவரின் தாய்மொழி மைதிலி.
வல்லிலே முட்டு மன்னல்லோ தட்டி தட்டி வந்த.
இவர் துவக்கத்தில் வானொலியில் நேபாளி மற்றும் மைதிலி மொழிகளில் நாட்டுப்புற பாடல்கள் பாடி வந்தார். 1980இல் வெளிவந்த யுனிஸ் பீஸ் என்ற ஹிந்தி திரைப்படத்தில் முதல் பாடலை பாடினார்.
சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா, காதலில் நீ எந்த வகைக்கு.
80களில் வட இந்தியாவில் புகழடைந்த இவர் 90களில் தென்னிந்திய மொழிகளில் பாடத் துவங்கினார்.
காதலுக்கும் வெள்ளி தட்டு நீட்டினால்
சின்ன தகரம் கூட தங்கம் தானே.
இவர் 4 முறை தேசிய விருதையும் 5 முறை பிலிம்பேர் விருதையும் பெற்றார். 2009இல் பத்மஸ்ரீ, 2016இல் பத்மபூஷன் என்ற கௌரவங்களையும் அடைந்தார் உதித் நாராயணன்.
சச்சோ புன்னகை ஆள் தின்னும் புன்னகை கைக்குட்டையில் நான்.
ஒரு புறம் இவருடைய தமிழ் உச்சரிப்பு குறித்த சர்ச்சை இருப்பினும் மறுபுறம் இவருடைய பாடல்கள் புகழடைந்து கொண்டே வந்தன.
காதல் பிசாசு காதல் பிசாசு ஏதோ சௌக்கியம்.
உதித் நாராயணன் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஒடியா, நேபாளி, போஜ்புரி, பெங்காலி, மைதிலி, ஹிந்தி போன்ற பல மொழிகளில் திரைப்பாடல்கள் பாடியுள்ளார்.
வாடியம்மா ஜக்கம்மா வந்து நில்ல பக்கம்மா எங்க கூட ஆட்டம்.
உதித் நாராயணன் இந்தியா முழுவதும் தொடர்ந்து பல இடங்களில் மேடை நிகழ்ச்சிகள் செய்து வருகின்றார்.
சஹானா சரல் தூவுதோ.
உதித் நாராயணனின் ஒரே மகன் ஆதித்ய நாராயண். இவர் ஒரு புகழ்வாய்ந்த பின்னணி பாடகர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
கொக்கர கொக்கரக்கோ விடிய கொக்கரக்கோ இருந்த இருட்டலாம்.
உதித் நாராயணன் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகிறேன்.
எங்கேயோ பார்த்த மயக்கம் எப்போதோ வாழ்.
இந்த பதிவை காணும் இசை ஆர்வலர்களுக்கு ஒரு கேள்வி. பதில்கள் தெரிந்தவர்கள் பின்னூட்டத்தில் தெரிவிக்கவும். இதோ உங்களுக்கான கேள்வி. இந்த காட்சியில் தோன்றுபவர் யார்? இவருக்கும் உதித் நாராயணனுக்கும் என்ன தொடர்பு? நன்றி, வணக்கம்.
எந்த உயிர் தோழியை கண் திறந்து பார்த்தாய் காதல்.